Kalaikkathir நேயர்களுக்கு மீண்டும் வணக்கம். இன்றைய நாட்டு நடப்பு நிகழ்ச்சியிலே ஒரு எங்களுடைய பிரதேசம் சார்ந்ததல்லாது முழு இலங்கைக்குமான, இலங்கையுமே பரபரப்பாக இன்றைய நிலைமையிலே பேசிக் கொண்டிருக்கும் ஒரு தலைப்பு. எங்களுக்கு அந்த பள்ளிக்கூடம் போறதுக்கு இல்லாட்டி எக்ஸாமுக்கு பயப்படுற பிள்ளை மாதிரி எங்கள்கிட்ட ஒரு பெருந்தலைவர் தான் இருக்கிறார். அதாவது இன்றைய கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அவருக்கும் எலெக்ஷனுக்கும் கிட்டவும் சரி வராது. அடம் பிடிக்கிற ஒரு குழந்தை பிள்ளை மாதிரி எலெக்ஷன் வேண்டாம் என்று சொல்லி கொண்டிருக்கிற ஒரு ஆள் என்று சொன்னா எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அரசியல்வாதி அப்படிதான்.
ஆமா, நேரடியாக சொல்ல மாட்டேன், பக்கத்துல இருக்கிறவங்களை விட்டு அவரை வேணாம் சொல்ல வைப்பேன்.
ஆமாம், அவர் சொல்ல மாட்டார், பக்கத்துல சொல்ல சொல்ல வைப்பாருன்ற மாதிரி. இப்ப ஜனாதிபதி தேர்தல் வரும் ஆனா வராது, நடக்கும் ஆனா நடக்காது என்ற ஒரு பரபரப்பு திரும்ப தொட்டி இருக்குது.
ம்
அவருடைய கட்சி சார்ந்தவர்கள் சிலரை கொண்டு, செயலாளர் மிக முக்கியமாக கட்சி செயலாளரை வச்சு கொண்டு என்ன செய்யிருக்கிறாருன்னு சொன்னா, இப்ப எலெக்ஷன் நடக்காது, போஸ்ட்போன் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ், ஒரு வருஷமோ ரெண்டு வருஷம் போஸ்ட்போன் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதுக்கான விஷயங்கள் இருக்குது என்ற மாதிரி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்.
செயலாளர்.
அவருடைய கட்சிக்குள்ளேயே அதுக்கு உத்தியோகபூர்வமாகவே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும் சீனியர் பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம்.
ம்
அதை தாண்டி வெளியில பரபரப்பு அது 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 சாதாரணமானது, எல்லாருமே ஒட்டுமொத்தமா எதிர்க்கணும்.
எல்லாருமே
அதுல அதுல மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது அவர்களுடைய கட்சியில இருந்து கொண்டே மூத்த அரசியல்வாதிகள் எல்லாம் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும். இப்ப நான் நினைக்கிறேன் வழக்கம் போல இல்ல இல்ல அது அவற்றை தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லி முடிக்கணும்.
அப்படிதான், கிட்டத்தட்ட அவர் அப்படித்தானே நினைப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா, அது இல்லைன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சும்மா இருக்க ஒரு ஒரு கருத்து விற்கல, சரி வந்தால் இந்த குடும்பம் அடிச்ச மாதிரி ட்ரை போட்டு பாக்குறேன்.
ஆஹ் பல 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 முயற்சிகள் அப்படி செய்து செய்து கொண்டு வந்தவர்.
ஓகே ஓகே ஓகே
அந்த முயற்சிகள் எல்லாத்துலயும் ஆஹ் என்ன ஆகி இருக்குதுன்னா, இதுக்கு முதல்லையும் அவர் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆஹ் திருத்தத்தை கொண்டு வந்து, அரசமைப்பு திருத்தத்தையே கொண்டு வந்து இந்த அஞ்சு வருஷ காலம் என்றதை தாண்டி அதை நீடிக்க முடியுமா அல்லது ஏதாவது ஒரு வழியில என்றதை அவர் இப்போ கடந்த ஒரு வருஷத்துக்கு மேலாவே அதுக்கு முயற்சிக்கிறார்.
ஓகே ம் ட்ரை பண்ணி கொண்டு இருக்கு. ஆமாம்
ஆனா நாடாளுமன்றத்துல அவர்கிட்ட பெரும்பான்மை இல்லை.
ஆமாம்,
அதாவது சிம்பிள் மெஜாரிட்டி என்ற சாதாரண பெரும்பான்மை கூட இல்லை அவருக்கு.
அதாவது ஐம்பத்தொரு வீதம் கூட இல்லை, அறுபத்தாறு வீதம் என்ன எடுக்கிறதுன்ற.
இந்த அப்ப இந்த இந்த மாதிரியான திருத்தங்களுக்கு, அரசமைப்பு திருத்தங்கள் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை வேணும் வேணும்.
ஆமாம் ஆமாம், அறுபத்தேழு வீதம் வேணும்.
அப்ப அதை அதை செய்ய முடியாததுனாலதான் அவரால் ஒன்றுமே செய்ய முடியாத நிகழ்வுல இவர் இப்படி நடந்து கொண்டே போறார். அப்ப இந்த முறை அவர் ஒரு நரித்தனத்தை என்ன முயற்சி செய்து பார்த்திருக்கிறாருன்னா, நாடாளுமன்ற தேர்தலையும் ஒத்தி வச்சுட்டா பெரமுனா தான் அங்க நாடாளுமன்றத்துல பெரும்பான்மையை கொண்டிருக்கு, நிறைய எம்பி.
ஆமாம், பெரும்பான்மை
ஆனா பெரமுனையினுடைய செல்வாக்கு இந்த அரகலைக்கு பிறகு படுமோசமா சரிஞ்சு போச்சு.
ஆமாம்.
ஆஹ் அதுல நிறைய பேருக்கு அடி எல்லாம் விழுந்தது, வீடுகள் எரிச்சது, சொத்துக்கள் எரிச்சதுன்றதெல்லாம் நான் நேரா பார்த்த விஷயங்கள்.
ம் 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 ம்
அப்ப இப்ப திரும்ப ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வந்தால் இதுல பலர் மீள நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
இல்லை,
சரிதானே? ஏதாவது திருதாளங்கள் செய்து வந்தா ஒழிய, அல்லது ஆக தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கிறவர்களாக இருந்தால் ஒழிய மற்றபடி அவர்கள்.
ஓகே, கஷ்டம்.
அப்ப நாடாளுமன்றத்தினுடைய பதவி காலத்தை நீடிச்சா, அந்த காலத்தை ரெண்டு வருஷத்துக்கு நீடிச்சா அதுக்கு அவர்கள் சம்மதம் தெரிவிக்கணும் தானே.
ஓகே, ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்னும் ரெண்டு வருஷம்.
என்ன திரும்ப வராம இருக்கிறத விட பதவி போறதை விட பதவியிலேயே நீடிக்கிறது என்றது பரவாயில்ல என்றதுனா, அப்ப அதோட சேர்த்து அது கப்ளிங் இதுதானே.
ஆமாம் ஆமாம்,
இவர் அதோட சேர்த்து இதையும் கொண்டு வந்தா அவர்கள் தங் அவர்களுடைய தேவைக்காக இதையும் ஆதரிக்கணும்.
பிரசிடண்டா அது ஆமாம் ஆமாம், ஒரே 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 ஆப்ஷன்.
ஏன்னா அவர் தனியா தனியா கொண்டு வரல, ஒரே ஒரே விஷயமா அப்படி அப்படி புணைச்சு கொண்டு வர்ற.
ஆமாம்,
சோ நீங்க இந்த புனைச்சல் மாடு மாதிரி ஒரு பக்கத்துக்கு திரும்பினா ரெண்டு மாடும் திரும்பணும்.
ரெண்டு பேரும் திரும்பணும். ஆமாம்,
அப்ப அந்த அடிப்படையில தான் ஜனாதிபதி தேர்தலையும் இந்த தேர்தலையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாடாளுமன்ற பதவிக்காலம் நீடிக்கணுமா இருந்தா
ஜனாதிபதி சப்போர்ட் பண்ணணும்.
பண்ண வேணும். அது ரெண்டும் ஒண்டா தான் பெருந்திருத்தம்.
ஓகே ஓகே,
சரிதானே? அப்படி அந்த மாதிரியான ஒரு முயற்சிக்கு தான் அவர் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய செயலாளர் ரங்கபண்டா வந்து ஒரு ஒரு முன்மொழிவை சொல்றார், அதை செய்ய வேணும். ஏ ஜனா ரணிலை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை என்னன்னா, ரணில் இந்த இந்த ரேஸ்ல இப்ப கிட்ட கிட்ட குதிரைகள் ஓடுது என்றாலும் மூன்றாவதா போற குதிரை முதலாவதா வரலாம் என்ற ஒரு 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 வாய்ப்பு இருக்கும், அதை நம்பலாம்.
ஆப்ஷன் இருக்கு. ஆமாம் ஆமாம்,
பட் இப்ப முன்னுக்கு போற குதிரைகள் மூன்று ரவுண்ட் முடிச்சதுக்கு பிறகுதான் முதலாவது மூன்றாவது வர்ற குதிரை முதலாவது ஓடுதுண்டா.
போய் போகணும்.
ஒருவேளை அந்த மூன்றாவது ரவுண்ட் ஓடும் போது இந்த குதிரை முன்னுக்கு ஓடுறதா தெரியல, சரிதானே?
ஆமாம் ஆமாம், ஓகே, அந்த மயக்கம் ஒன்று இருக்கும்.
ஆனா பட் அது இப்பதான் முதலாவது ரவுண்ட்ல ஓடிக்கொண்டிருக்குது என்ற விஷயம் இருக்கு.
ஆமாம் ஆமாம், இது ரெண்டு. ஆமாம்,
அந்த நிலைமையில தான் ரணில் விக்ரமசிங்க இருக்கிறதுனால எலெக்ஷனுக்கு எலெக்ஷனை எதிர்கொள்றதுன்றது அவருக்கு ஒரு பெரிய சிக்கல்.
சவால் தான், சவால்.
அவர் தலகீழா நின்று பார்க்கிறார். இப்ப நிமல் லன்சா, மற்றது அனுர பிரியதர்சன யாப்பா, இவர்களை எல்லாம் வச்சுக்கொண்டு ஒரு புதிய கூட்டணி அமைக்கிறது என்று அவர் மிக நீண்ட காலமும் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்.
ம் ஆரம்பத்துல இருந்தே. ஆமாம் ஆமாம்
ஆனா நடக்கல, ஒண்ணும் நடக்கல. அவரும் அந்த தலையால கிண்டி பாக்குறதுன்னு சொல்லி அது மாதிரி எதேதோ எல்லாம் செய்து பார்க்கிறார், ஒன்றும் சாதகமா வருவதில்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
சாதகமா வருவதில்லை ஏனென்றால் இவர் மீதும் நம்பிக்கை வச்சு அடுத்த தங்களுடைய அரசியல் எதிர்காலத்துக்காக இவரை நம்பி இறங்குறதுக்கு தயார் இல்லை என்றதுதான் அங்க இருக்கிற பிரச்சனை.
நம்பிக்கை ஒருத்தரும் தயாரில்லை. என்ன நிறைய எங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்களுக்கு தெரியும்.
அவன் எல்லாருக்கும் சரி, சரிதானே? ரெண்டாவது, இவரே ராஜபக்ஷ தயவுல தான் இருக்கிறார், சரிதானே? அப்ப ராஜபக்சக்கள தயவுல இருந்து கொண்டு ராஜபக்ஷ பக்கத்துல இருக்கிற ஆட்களையே தனக்கு சாதகமா திருப்பிக் கொள்ள வேணும் என்றுதான் பாக்குறார் இவர். ஆஹ் அப்ப அவனுக்கு அதுவே ஒரு சிக்கல் தானே.
பிரச்சனை எனக்கு.
இவர் இருக்கிறதே ராஜபக்ச தரப்புல, பிறகு எங்களை மட்டும் ராஜபக்ச விட்டுட்டு தண்டை பக்கம் பான்னு சொல்றதுல என்ன நியாயம் இருக்குது என்ற ஒரு கேள்வி அவனுக்கு இருக்கு.
அங்கேருந்து புடிங்கணும். உண்மைதான்.
அதனால எவனும் அதை நம்பி அந்த கூட்டை கடக்கிறதுக்கு ரெடியா இல்லை.
ஓகே ஓகே
போய் தேவையில்லாம இந்த பக்கம் குத்து வாங்குறதை விட சும்மா இருக்கிறது பெட்டர்னு யோசிக்கிறாரு.
ஆமா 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 ஆமா.
அதனால இவர் என்னதான் தலைகீழா நின்று பார்த்தாலும் இவரால அங்கே இருந்தும் இல்ல இந்த பக்கம் சஜித்தின் பக்கத்துல இருந்தும் இந்த அவரின் நான் நான் நினைக்கிறேன் அது ஒரு தொகுத்தா சஜித் பக்கத்துல இருந்து அரசாங்க பக்கத்துக்கு இன்றைக்கு பத்து பேர் வரையினா, இருபது பேர் வரையினா, நாற்பத்தஞ்சு பேர் வரையினா, அறுபத்தஞ்சு பேர் வரையினா வந்து வந்த செய்திகளை எல்லாம் தொகுத்தா ஒரு பைபிள் வரும், ஒரு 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 பைபிள் வரும், அவ்வளவு மொத்தத்துக்கு வரும்னு நினைக்கிறேன்.
இருநூற்றி இருபத்தஞ்சு தான், இருநூற்றி இருபத்தஞ்சு தாண்டி. ஓகே,
ஏன்னா அவ்வளவு செய்திகளை தொடர்ந்து ஆஹ் ஊடகங்கள்ல கசிய விட்டு அது அதுக்குன்னு ஒரு அணியே செயற்படுது.
கசிய விட்டு. ஓகே ஓகே
சரிதானே? இவருடைய பிரதானமான ஆலோசகர் ஒருத்தருடைய வழிநாட்டலுக்கு கீழே ஒரு ஒரு அணி ஒர்க் பண்ணி கொண்டே இருக்குது, தொடர்ந்து வேலை செய்ததுக்காக.
வேலையே
அந்த அணி இந்த மாதிரியான செய்திகள் இந்த அடுத்த கிழமை அங்கிருந்து இவ்வளவு பேர் வரணும், அங்கிருந்து தொடர்ந்து பாத்தீங்கன்னா சிங்கள ஆங்கில பத்திரிகைகள் எல்லாத்துலயும் சில சமயங்கள்ல Tamil பத்திரிகைகள்லையும் அந்த கயிறுகளை ஒழுங்கி கொண்டு செய்திகள் வந்து கொண்டே இருக்கு. ஆனா ஒண்ணும் நடக்குது இல்லை. சஜித் பக்கத்துல இருந்து ஒருத்தரும் வாரதா இல்லை, இந்த பக்கத்துல இருந்தும் ஒருத்தரும் வாரதா இல்லை. ஏனென்றா இவருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதுன்னு அங்க நம்புறதுக்கு யாருமே இல்லை.
இன்னும் நம்ப தயாரா இல்லை. ஓகே,
இந்த நிலைமை தான் இவருக்கும் எலெக்ஷனை நோக்கி போறதுக்கான தேர்தல் ஒன்றுக்கு போறதுக்கு தொடர்ந்து ஒரு நம்பிக்கையை தருது.
பயத்தை.
ஆஹ் அப்ப அவரை என்ன வாய்ப்புகள் எல்லாம் இருக்குமோ அதை எல்லாத்தையும் சோதிச்சு சோதிச்சு பாக்குற.
ஓகே,
அப்படி சோதிச்சு பார்த்த ஒரு விஷயமா தான் இதையும் பார்க்க வேணும்.
இந்த
இந்த ஜனாதிபதி தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் ஒரே நேரத்துல ரெண்டு வருஷத்துக்கு ஒத்தி வைக்கிறது என்ற ஒரு முயற்சி.
ஓகே ஓகே
அதை சும்மா ஒத்தி வைக்க முடியாது. சரிதானே? இப்ப இருக்கிற அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி நீங்கள் அஞ்சு வருஷத்துல எலெக்ஷன் நடத்திதான் ஆகணும்.
ஓ
அது நடத்த வேண்டாமாக இருந்தால் திருத்தத்துக்கு போகணும்.
ஓகே,
அரசமைப்பை திருத்தித்தான் நீங்கள் வேற எந்த எந்த விஷயமாக செய்யலாம்.
நடத்தா விடலாம்.
அப்ப திருத்தத்துக்கு ஆகத்தான் இந்த இந்த உத்தியை கொண்டு வரீங்க. நாடாளுமன்றத்தையும் சேர்த்து நீடிக்கா ஒரு மாதிரி இதை செய்யலாமோ?
ஓகே, இல்ல முதன்மையா ஆறு வருஷமா இருந்த ஜனாதிபதியின் பதவிக்காலம் அஞ்சு வருஷம்.
ம் அஞ்சு வருஷமா குறைக்கப்படும்.
அதுக்கு அதை குறைக்கிறதுக்கு ரணில் விக்ரமசிங்கன்ற இன்புட்டும் இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
ஓ ஓமோ ஓமோ
ரொம்ப அவன் அவன் அந்த டைம்ல தான்
நாடாளுமன்றத்தையும் இவற்ற ஜனாதிபதியின் பதவி காலத்தை ஒரே ஒரே அளவுக்கு கொண்டு வந்தது.
அஞ்சு வருஷம் ஆக்கினது வந்து இவர் அந்த ஒரு வருஷத்தை கூட்டுறதுக்கு இப்ப குத்தி உரிகிறான்னு நினைக்கிறேன்.
பட் ஆனா அவருக்கு அத அதல்ல, என்ன தனக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையில ஒரு இன்றைக்கு இருக்கிற நிலைமை.
ஓ, களத்தை உருவாக்கு
இப்ப ரெண்டு வருஷத்துக்கு முதல் ராஜபக்சக்கள் மீது இருந்த கோபமும் அதிருப்தியும் இன்றைக்கு மக்கள்கிட்ட இருக்குதுன்னு சொல்ல முடியாது.
அதிருப்தி இப்ப இல்ல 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 இல்ல. ஆமா
அவ்வளவுக்கு ராஜபக்சக்கள் அன்றைக்கு தலையை தூக்கி காட்டவே முடியாது என்ற நிலைமையில இருந்து கோட்டபாய ராஜபக்ச நாட்டுக்கு திரும்பி இன்றைக்கு புத்தகம் வெளியிடுறேன்.
ஆமா ஆமா
சரிதானே? தமிழர் என்ற என்ன விரட்டி அடிச்சதுக்கு காரணம் இன்றைக்கு வந்தாலும் ஏதோ சொல்லி கொண்டு இருக்கு.
அது எவ்வளவு சொல்லி
சரிதானே? அப்படி அந்த மாதிரி ஒரு நிலப்பாட்டுல இரு இருக்கணும். அது மட்டும் இல்லை, இப்ப அடுத்த எலெக்ஷனுக்குள்ள அவர் தன்னுடைய நெருங்கிய நண்பர் அவர் அவர் மூலமா இன்னொரு போட்டிக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்.
நண்பர் சகா ஊடக நண்பர் ஒருத்தர். ஆமா,
விமல் வீரவன்ச இவை எல்லாரையும் சேர்த்து வச்சு கொண்டு அவரை கொண்டு வர்றதுக்கான ஒரு
தீவிர சிங்கள போக்குள்ள
ஆட்களை ஒருங்கிணைச்சு ஒரு ஒரு முயற்சி செய்யணும். அப்ப அந்த அளவுக்கு வெளி எல்லாம் கள நிலைமைகள் மாறுது.
ஓகே.
இன்னும் ரெண்டு வருஷத்துல ஒருவேளை ரணில் விக்ரமசிங்கவை விட்டா ஆள் இல்லை என்ற நிலைமைக்கு மக்களே கூட வரக்கூடும். அப்ப அதன அதுதான் ரணில் தனக்கான வாய்ப்பு வரும் வரைக்கும் இதை எப்படி இழுக்க முடியும் என்றதை பற்றி தான் அவர் யோசிக்கிறார்.
இல்ல, ஆனா உண்மையான சுச்சுவேஷன் இப்ப பொருளாதார மீட்சி என்ற ஒரு கன்செப்டை பாக்கல இப்ப இருக்கிற இல்லாட்டி இப்ப போட்டிக்கு தயாரா இருக்கிற தலைவர்கள்ல ரணில் விக்ரமசிங்க ஒரு பொருத்தமான தலைவர் மாதிரி தெரியல உங்களுக்கு. பொருளாதார மீட்சி என்ற ஒரே ஒரு விஷயத்தை வச்சு கொண்டு கேட்கிறேன் நான்.
இல்ல, இப்ப பொருளாதார மீட்சி என்ற விஷயத்துல ரணில் என்ன செய்தார் என்றா எதுவும் செய்யலை என்றதை நான் நினைக்கிறேன்.
ஆஹ்
இதுதானே. இப்ப நான் அது நெடுக சொல்றேன் நான் என்னன்னா, அந்த யாழ்ப்பாணத்துல வேற இடங்கள்லயும் இருக்குதான்னு எனக்கு தெரியல, ஆனா இங்கேயும் ஒரு பழக்கம் இருக்கு.
ம்,
நாங்கள் தங்கத்துல முதலிடுறது, தமிழர்கள் தங்கத்துல முதலிடுறது கூடுதல்.
ஆமா ஆமா
சரிதான். அது ஏன் அப்படி முதலிடுற நாங்கள் என்றா, ஒரு நெருக்கடி வந்தால் அந்த நேரத்துல இது உதவும் என்றதுதான் எங்களுடைய கன்செப்டே.
ஆமா ஆமா ஆமா. இவன் தாலின்ற கன்செப்டே அதுதானே சச்சலா கணவன்.
அதான் சொல்றேன் நான்.
ஆமா ஆமா ஆமா
சரிதானே. அப்ப இங்க என்ன நடக்கும்னா, எங்களுக்கு ஒரு நெருக்கடின்னா உடனே நகையை அடகு வைப்போம்.
ஆமா
சரிதானே? பேங்க்லயோ அல்லது வேற எங்கேயோ அடகு வச்சு அந்த அடகு நகையை திருப்பி ஏதோ கஷ்டப்பட்டு மீட்டு எடுத்துருவோம்.
ஆமா ஆமா ஆமா
அது அது ஏன்னா அது ஒரு சென்டிமெண்ட் வேல்யூ வேற இருக்கும் அதுக்கு.
ஆமா ஆமா.
அதனால அதை எப்படியாவது கஷ்டப்பட்டு மீட்டு எடுத்துருவோம்ன்றது. எடுத்துட்டோம்னா திருப்பியும் எங்கள்கிட்ட அந்த பொருள் வந்துடும்.
அது இருக்கு அசெட்.
இல்லைன்னா நாங்க கையில இருக்கிற காசை விட்டுருவோம்ன்ற மாதிரி. ஆனா அந்த அடைவு பிடிக்கிறதுலயே இருக்கிற சிக்கலுக்கு இங்க ஒரு ஒரு தீர்வு இருக்கு. இப்ப என்னன்னா, நீங்க நகையை கொண்டே அடகு வைக்கிறீங்க, அது உங்களால் அதை மீட்க முடியலைன்னா அது மாண்டு போகும்.
ஆமா.
மாண்டு போனா இப்ப பேங்க் எல்லாம் என்ன செய்யுது, அதை ஏலத்துல போட்டு விற்று தன்னுடைய கடன் காசை எடுத்துக்கொண்டு உங்களுக்கு மிச்சத்தை தரும்.
ஓகே. கடன் காசு மற்ற ப்ராசஸிங் ஃபீ எல்லாம் சார்ஜ் பண்றேன்.
அதான் அதை எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு உங்களுக்கு அதுல மிச்சம்.
ஆமா, ஃப்ரீயா திருப்பி தரேன். ஆமா
இப்ப நீங்க ஒருவேளை அஞ்சு லட்சம் ரூபா தாலி கொடியை வச்சு ரெண்டு லட்சம் ரூபா கடன் வாங்கினீங்க, உங்களால் அந்த ரெண்டு லட்சத்தை திருப்பி கட்ட முடியலைன்னா இந்த இதெல்லாம் செய்து ஒரு மூன்றரை லட்சத்தை பேங்க் எடுத்துக்கொண்டு உங்களுக்கு மீதி ஒன்றரை லட்சமோ இல்லை ஒரு லட்சமோ தரும்.
ஆமா. ஒன்றரை லட்சம். ஆமா தரும். ஆமா
சரிதானே? இப்படியான நெருக்கடிக்குள்ள சிக்கி கொண்ட ஆட்களை மீட்கிறதுக்குன்னு ஒரு பிசினஸ் இருக்குங்க.
ஆமா.
பார்த்தேன், பத்திரிகை விளம்பரங்களே இருக்கு.
அவர்கள் அதே வந்திருக்கும்.
ஆமாம்,
அது அவர்கள் என்ன செய்வினவன்னா, நீங்க அப்படி உங்களுக்கு சிக்கலைன்னா அவ போய் சொன்னோன்னா அவ காசை கொண்டு போய் கட்டி அந்த தாலி கொடியை அவ வெளியில எடுப்பினான்.
உங்களுக்காக காசு வெளியில
எடுத்ததுக்கு பிறகு அவ ஒரு விலை போட்டு நீங்க திருப்பி அங்க விற்கணும்.
வ- ஆமாம்,
கடனை மீட்கிறதுக்கு இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்குறீங்களே தவிர நீங்கள் கடன்ல இருந்து ஒரு நாளும் மீள மாட்டீங்க.
ஆமாம். ஓகே ஓகே.
சரிதானே? அதுதானே உண்மை.
ம்.
ஆனா என்ன, வங்கிட்ட மாட்டு போறதுக்கு பதிலா நீங்க இன்னொருத்தன்ட்ட மாண்டு போறீங்க.
ஓகே ஓகே.
அல்லது வங்கியில மாண்டு போகும்போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய இழப்புக்கு பதிலாக ஒருவேளை அங்க இருந்து வங்கிட்டே இருந்து உங்களுக்கு ஒன்று ஒரு லட்சம் தான் மிச்சமா வரும்டா, இவன் உங்களுக்கு அதை ஒன்றரை லட்சமாவோ இல்ல ரெண்டு லட்சமாவோ உங்களுக்கு தரக்கூடும்.
ஆமாம், அது உண்மை. ஆமாம்,
சரிதானே? இது மட்டும்தான் இந்த சின்ன நடக்கக்கூடியது.
இதெல்லாம் நடக்கக்கூடாது. ஓகே.
ரணில் விக்ரமசிங்க பெரிய அளவுல செய்து கொண்டிருக்கிறதும் அது மட்டும்தான்.
ம். அ- அப்ப இப்படி இருக்கிற இந்த நிலைமையில அஹ், இப்ப ரணில் விக்ரமசிங்க இந்த தேர்தலை பிற்போடுறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கார். அது நீண்ட காலத்துக்கான ஆப்ஷனே இல்ல உண்மையா.
ம்,
அப்படியான ஒரு ஆப்ஷன் எங்க அரசியலமைப்புல இருக்க போறது இல்லை. இல்லாட்டில் அது அகைன் திரும்ப இதை அப்படியே கண்டினியூ பண்றதுக்கான சர்வஜன வாக்கெடுப்பு தான். அப்ப அதுல அதுல சில குழப்பங்கள் இருக்கலாம்.
ம்,
என்னன்னு சொன்னால் அது இப்ப ரணில் தொடர்றதா இல்லையான்றது மட்டும்தான் அந்த வாக்கெடுப்புன்றதா இருக்கும்.
ம்,
அப்ப அப்படி பார்க்கல எங்க குழப்பம் வரும்னு சொன்னா சஜித் ஆதரவாளர்கள் அனுரன் ஆதரவாளர்கள் எல்லாம் வேணாமன்றதுக்கு போக போயிடும்.
ம்,
அப்ப இவ தனியா நின்று ஐம்பத்தொரு வீதம் எடுத்தாங்க.
ம்,
இதுல ஜனாதிபதி தேர்தலுக்கு போகல அப்படி இல்ல.
ம், ம்,
ஒரு தரம் ஐம்பத்தொரு வீதத்தை அந்த செகண்டரி இல்லாட்டில் முதலாவது வாக்குல யார் கூட எடுத்தனமோ அவ ஜன அப்ப உண்மையா ஜனாதிபதி தேர்தல் நடத்துறதுதான் ரணிலுக்கும் இப்ப இருக்கிறதுல சாதகமான ஒரு முடிவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம், ம்,
ஒன்னு என்னன்னு சொன்னா கண்டினியூ பண்றது அடுத்த ரெண்டு வருஷம் ஒன்று ரெண்டு வருஷத்துக்கு பிறகு இதே பிரச்சனை வரப்போகுது.
ம். இல்ல, அது மாறலாம். அதான் நான் சொன்னேன், ரெண்டு வருஷத்துக்குள்ள வரலாம்.
ஓகே, அதுக்குள்ள ஏதாவது மேஜிக்ஸ்
அதனாலேயே தான் அவர் வேற வழிகள்ல நீடிக்க முடியுமா என்றதை பாக்குறார்.
என்றதை முயற்சி.
ஏன்னா இல்லாட்டி அவருக்கான வாய்ப்புகள் இனி பெரிய அளவில் இல்லை. இனி அதை இது இதுக்கு பிறகும் நான் இதுல நிக்கத்தான் போறேன், ஜனாதிபதி தேர்தல் கேட்கத்தான் இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு கேட்கத்தான் போறேன், அப்புறம் அதுக்கு பிறகும் கேட்கத்தான் போறேன்னா கட்சியில இருக்கிறவனே அடிச்சு கலைச்சு போடுவான். இதுக்கு மேல அவன் தாங்கிறது வசதி ஏற்கனவே போன வருஷத்திலேயே பிரிஞ்சு போயிட்டாங்க.
அவன் அந்த அளவுக்கு மன தைரியம் இல்லை அவனுக்கு. ஓகே.
சரி, இனிமே பார்த்து கொண்டு இருக்க மாட்டாங்க, அடிச்சாங்க கேட்பாங்க, சரிதான் ஓடுறாங்க.
ஆமா.
அந்த நிலைமை இருக்கிறதுனால அவர் முடிஞ்ச அப்ப முடிஞ்ச வரைக்கும் அதுக்கே போகாம ஏதாவது பண்ணி தன்னுடைய மாமனாற்ற வழியில ஏதாவது செய்ய முடியுமான்றதை பற்றி யோசிக்கிறார்.
இல்ல அவரு அவருக்கு தேர்தல்ண்டா வெற்றி என்றது கட்டாயம் அவருக்கு.
எனக்கு தெரியாது, அதை நாங்கள் ஏற்கனவே முந்தியும் சொன்னாங்க. இப்போ போன எபிசோட அதுக்கு முதல் எபிசோட்லயும் பேசினாங்க.
காய்ச்சலாம் காய்ச்சலாம்.
உள்ளூராட்சி தேர்தல் தேர்தல் நடக்கும்னு அவருக்கு மிக நெருக்கமா இருந்த சுமந்திரன் எம்பி போன்றவர்களை நம்பி இருந்தவர்.
ஆமா
ஆனால் நடக்கப்படாம பண்ணிவிடுவார். அது மாதிரி இது என்னென்னலாம் செய்வாருன்னு சொல்ல முடியாது. பட் ஆனா அவர் தொடர்ந்து அதுக்கு முயற்சிக்கிறார், எந்த வழிகள்லயோ ஏதோ ஒன்றை செய்கிறதுக்கு முயற்சிக்கிறார். இப்ப அந்த முயற்சிக்கு இந்த முறை மிக முக்கியமா அதுல பதிவு செய்யப்பட வேண்டியதுன்னா எல்லா தரப்புகளும் எதிர்த்து, ஒரு ஒரு தரப்பு விக்னேஸ்வரனை தவிர வேற யாரும் ஆதரவு தெரிவிக்கல.
ஓ
ஐக்கிய தேசிய கட்சிக்குள்ளேயே பலர் பலரும் அதை அந்த யோசனையை எதிர்த்த, ஆக விக்னேஸ்வரன் மட்டும்தான் நான் அதுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறேன்.
வேறு பலமான ஓம் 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 ஓம்
சரிதான்.
முதல் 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 நாடாளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறார் என்றபடியால அவருக்கு இப்ப உடனடியாக அதாவது ஜனாதிபதி தேர்தல் நடந்து பாராளுமன்றம் கலைக்கப்பட்டா இந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதிய தொகை கிடைக்காம போயிடும், அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் பண்ணாட்டி என்ற பிரச்சனை அவருக்கு இருக்கிறார்.
ஒரு நீதியரசருக்கான ஓய்வூதியத்தை விட இது கூட இல்ல
அது இல்ல இப்ப அடிஷனல், இது மேலதிகமானது.
இல்ல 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 அப்படியா?
ஓம் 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 ஓய்வு பெற்ற அப்புறம் வந்தபடியால இவருக்கு அது மேலதிகமான ஓ அது இது இது அந்த டைம்ல இருந்து இருந்திருப்பாரான்னு சொன்னா அந்த சர்வீஸ் அங்க போயிடும்.
எனக்கு அது தெரியாது. அப்படியா?
அப்ப அதாலே அது பேலன்ஸ் பண்ணப்படுமே தவிர அது அந்த பதவி காலத்தை முழுமையா முடிச்சுட்டு வந்தா இங்கே பதவி காலத்தை முழுமையா வச்சா ஓ இப்ப ரெண்டு சம்பளம் தானே, பென்ஷன் பிளஸ் சம்பளம் வந்து ஒன்று இருக்கும்.
ஒரு ரெண்டு பென்ஷன் ஆகுது. சரி.
அதே மாதிரி இந்த சம்பளத்துக்கான பென்ஷன் திரும்ப வரும். மற்றபடியால அதாவது இப்ப வெற்றி கொண்டிருக்கிற சம்பளத்தின் ஒன் தேர்ட் வந்து அவருக்கு பென்ஷனா வரும். பார்லிமெண்டேரியன் ரெண்டாவது வருஷம் இருந்தா டூ தேர்ட், மூணு வருஷம் மூன்று டேர்ம் இருந்துட்டு மட்டும் சொன்னா பார்லிமெண்டேரியன் ஃபுல் இது வந்து பென்ஷனா வந்து இருக்கும்.
என்னவோ அவருக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்குதோ என்னவோ தெரியல. பட் ஆனா அவர் அவர் மட்டும்தான் இது வரைக்கும் அவரை ஆதரிச்சிருக்கார். அந்த யோசனையை ஆதரிச்சவர் அவர் ஒருத்தர் தான். மீதி எல்லாரும் திட்டு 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 திட்டுன்னு திட்டி தள்ளுறாங்க.
ஓகே. ஆமா ஆமா ஆமா
ரணிலுக்கு அது ஒரு பெரிய எதிர்ப்பு. அதுவும் உடனடியாக எல்லாருமே உடனடியாக அதை எதிர்த்தது என்றது வந்து ஒரு பெரிய
ஆமாம். அது அது இல்ல, அதான் நான் நினைக்கிறேன் பத்திரிகையில ஒரே நாள்ல இவற்றை இந்த யோசனை முன்மொழிவும் எதிர்ப்பும் வந்தது பிரசனமாக நினைக்கிறேன்.
ம் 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 உடனடியாகவே அதுக்கு எல்லாருமே எல்லாருமே வந்து இந்த நேற்று கூட சட்டத்தரணிகள் கூட்டமைப்பு எதிர்த்திருக்குது, சட்டத்தரணிகள் சங்கம் எதிர்த்திருக்குது, எல்லாருமே எதிர்க்கணும்.
அந்த அளவுக்கு மிக மோசமா. ஓ, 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 ஓ.
அதை வந்து அது ஏன்னா அமெரிக்கா மாதிரியான நாடுகளுக்கும் கூட உண்மையோ பொய்யோ அவர்கள் பேச்சளவுல ஜனநாயகம் பற்றி அதிகம் பேசுற ஆட்கள் தானே.
இல்ல நான் நினைக்கிறேன் ரணில் விக்ரமசிங்க. ஆமா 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 ஆமா
இது தேர்தலை நடத்த மாட்டேன்ன்றது ஜனநாயக ஜனநாயக விரோதம்.
ஆமா ஆமா.
வெளிப்படைக்கு அவ எப்படியோ அதை எதிர்த்து தான் பேசுவேன்.
எதிர்க்கதான் இல்ல இல்ல, அதான் சொல்றேன்.
மேற்கு நாடுகள் எல்லாமே அதை எதிர்த்து
உண்மையா அவர் ரணில் தலைமையை விரும்பினாலும் பட் இவர் இப்படி வர்றத வெளிப்படையா.
இந்த வழியில அவர் வாரது என்றதை வெளிப்படையா ஆதரிக்க மாட்டேன் கடைசி வரைக்கும்.
ஆ, ஆமா ஆமா.
அப்ப வேற வேற வழிகள்ல எதுவும் செய்யக்கூடும்.
ஓகே.
அவை நலன்கள் தானே கடைசியில முதன்மை வரும்ன்றதுனால அவ எங்களுக்கு ஜனநாயகம்ன்றதுக்காக தமிழர் விஷயத்துல நடந்தது.
ஆமா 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 ஆமா. சரி.
அதனால ஆஹ் அவர்கள் ஏதாவது செய்யக்கூடும். பட் ஆனா இப்ப இருக்கிற நிலைமையில ரணிலுடைய வாய்ப்புகள் என்றது குறைவு. அதை அவர் எப்படி எந்த வழியில தேர்தலை சந்திக்காம தான் பதவியில நீடிக்க முடியும் என்றும், அப்படி நீடிக்கிறதுக்காக மக்கள் தன்னை நம்புறதுக்கு என்னெல்லாம் முடியுமோ அது எல்லாத்தையும் அவர் செய்து வர்றார். ஆனா அதுல அவ்வளவு பெரிய சக்சஸா அவர் இதுவரைக்கும் காணையில்லை என்றுதான் நிலைமை.
ஓகே, உண்மையா நான் நினைக்கிறேன் இப்ப ரணில் விக்ரமசிங்க அதுக்கு எடுக்கிற முயற்சிகளை விட்டுட்டு தேர்தலை வெல்றதுக்கு என்னென்ன செய்யணும்னு முயற்சி எடுத்தா கூட பயனுள்ளதா இருக்குமென்னு நம்புறேன். இருந்தாலும் அதான் நான் நீங்களே முதல் முதல் ரெண்டு மூணு தரம் சொல்லி இருக்கிறீங்க. அந்த வகையில ரணிலின் முடிவுகள் இப்ப நாங்கள் இன்றைய நிலைமையில வச்சுக்கொண்டு ஓகே ரணிலுக்கு ஒரு ஆப்ஷன் இல்லை, அவர் ஜனாதிபதி தேர்தலை சந்தித்து தான் ஆக வேண்டும்.
ம்
இந்த அக்டோபர்ல ஜனாதிபதி தேர்தல் பன்னெண்டாம் தேதி அஞ்சாம் தேதியோ பன்னெண்டாம் தேதி என்று கூறுற மாதிரி அந்தந்த திகதி அதுல ஏதாவது ஒரு திகதியில இந்த ஜனாதிபதி தேர்தல் நடக்கும்னு நாங்கள் நூறு வீதம் நம்பாட்டிலும் மற்ற கட்சிகள் மற்ற அமைப்புகள் எல்லாம் அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறபடியால அக்டோபர் மாதத்துல வரப்போற ஜனாதிபதி தேர்தலில் யார் யார் போட்டியிட போயினோம், ஏற்கனவே நாங்கள் தனியாக தனியாக காய்ச்சி கொண்டிருக்கிறோம்.
ம்
எங்கட பொது வேட்பாளர் சம்பந்தமாகவும் ஒரு பெரிய பரபரப்பு போய்கொண்டிருக்குது. அப்ப இப்ப தென்னிலங்கையில முத்தரப்பு போட்டியாகவும் இப்ப நாங்கள் அதுக்குள்ள எப்படியான ஒரு ரோலை பிளே பண்ண போறோம், அந்த தலைவர்களோட தெரிவுகள்ல நாங்களும் இன்வால்வ் ஆக போறோமா இல்லாட்டில் தனித்தலைவர் ஒரு ஆளை நாங்கள் முன்னிலைப்படுத்த போறோமா என்ற பல ஆஹ் சம்பவங்கள், சுவாரஸ்யமான விடயங்கள் ஆஹ் அடுத்தடுத்து நடந்து இருக்குமென்னு நம்புறேன். கூடிய விரைவில் இதுக்கான சேஞ்சஸ் இல்லாட்டில் இதுதானா அதுதானான்ற பல இதில் இருக்கிறபடியால் நாங்கள் அடிக்கடி இந்த மாதிரி உங்களோட நேரத்தையும் எடுத்து எங்களோட நேரத்தையும் செலவழிச்சு நாட்டு நடப்புன்ற அரசியல் அரட்டையில தொடர்ச்சியாக உங்களை சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறோம்.
கண்டிப்பா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.